நம்ம Maran Veera சீரியலில் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீரா வந்துட்டு மாறனுக்காக வக்கீலாகவே மாறிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து அவங்க வந்துட்டு இந்த கேஸ் எடுத்து வாதாடுறாங்க. ப்ரொமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீராவையும் வள்ளியையும் தான் காட்டுற மாதிரி இருக்குது. வீரா சொல்கிறாங்க, மாறனை வந்து எப்படியாச்சும் காப்பாற்றியே ஆகணுமா, எனக்கு வந்துட்டு அவனை பற்றின கவலை தான் வந்து மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து மாறனை வந்து காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வள்ளி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத வீரா, அவனை வந்து காப்பாற்றிடலாம், ஒரு நாள் தானே அவன் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துடுவான், அவனை எப்படியாச்சும் நம்ம காப்பாற்றிடலாம், சரியா, நீ இதை நினச்செல்லாம் ஒன்றும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்துட்டு என்னால் வருத்தப்படாமல் இருக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம வீராவும் வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து நம்ம வக்கீல் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்குது. வந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. ராமச்சந்திரன் வந்து உட்காந்துருக்காங்க. ராமச்சந்திரன் கிட்ட வந்து வக்கீல் சொல்கிறாரு. அப்புறம் ராமச்சந்திரன் கேட்குறாரு, என்ன சார் என்ன வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நம்ம வக்கீல் சொல்கிறாங்க, ஆமாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சொல்கிறாரு. இதை கேட்டதும் ராமச்சந்திரனுக்கு எதுவும் புரியலை. என்னது இது, இப்போ வந்துட்டு கேஸ் நடக்க போகுது, இந்த நேரத்தில் வந்து ஏதோ முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமாகவே இருக்காரு ஆள், என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் சார், என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனை வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு வக்கீல் சொல்கிறாரு, நான் வந்துட்டு மாறனுக்காக வந்துட்டு வாதாட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே குடும்பத்தில் எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நம்ம வீராவுக்கு எதுவுமே சொல்ல முடியலை. வள்ளி வந்துட்டு ரொம்ப ஷாக்காகி அப்படியே நிற்கிறாங்க. இதில் வந்துட்டு கண்மணி மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இவர் வாதாட முடியலன்னு சொன்னோன்னே சரி பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி மட்டும் ரொம்ப சந்தோஷமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. ராமச்சந்திரனுக்கு எதுவுமே புரியலை, ஒரே குழப்பமாக இருக்குது. என்ன இவர் திடீர்னு வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சார் ஏதாவது வெளியூர் எதுவும் போகிறீங்களா, ஏதாவது உங்களுக்கு வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் கேட்குறாரு. நான் வெளியூர்லாம் ஒன்றும் போகலை, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் என்ன சார், அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு, நீங்கள் தான் இங்கே இருக்க போகிறீங்களே, அப்புறம் என்ன நீங்கள் வாதாட வேண்டியது என்ன சார், அதில் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த வக்கீல் வந்துட்டு சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது, ஆனால் எங்கள் டீமில் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து வந்து முடிவு பண்ணியிருக்காங்க, யாருமே வந்துட்டு மாறனுக்காக வந்து வாதாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதை மீறி நான் வந்துட்டு வாதாடினேன் அப்படின்னா என்னை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, கண்டிப்பாக வந்துட்டு என்னால் வந்து அவனுக்காக வந்துட்டு வாதாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழக்கறிஞர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம ராமச்சந்திரன் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாரு. அதிர்ச்சியில் அப்படியே ஷாக்காகி நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீராவுக்கும் வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியலை. வள்ளி ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. சொல்லிட்டு வந்துட்டு நான் மட்டும் இல்லை, எந்த வக்கீலும் வந்துட்டு இவருக்காக வந்து வாதாட முடியாது, ஏன்னா யார் இவருக்காக வாதாடினாலுமே அவங்கள வந்துட்டு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அதனால் கண்டிப்பாக வந்துட்டு வாதாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமில் வந்துட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் வந்து மாறனுக்காக வந்துட்டு வாதாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அந்த வக்கீல் வந்து போகிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே காமிக்கிறாங்க. நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னடா இது, மாறன் வந்து எந்த தப்புமே செய்யாதவன், அவன் எப்படியாச்சும் இந்த பிரச்சனையிலேருந்து அவனை வெளியில் கொண்டு வந்துடலாம்னு நினச்சோமே, ஆனால் வந்துட்டு இவர் வந்து இப்படி ஒரு பதில் சொல்லுவார் அப்படின்னு வந்து நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வீரா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோமோ, என்ன பண்ண போகிறோமோ, லாஸ்ட் நேரத்தில் இப்படி வந்து காலவாரி விட்டாரு, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வள்ளி வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. என் மாறனுக்கு ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ தெரியல, ஒரு ஒரு பிரச்சனையாக அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அவனுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும், நல்லா வாதாடின வக்கீல் வந்துட்டு திடீர்னு லாஸ்ட் நேரத்தில் வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாரு, கடவுளே நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வந்து நம்ம வள்ளி வந்து அழுதுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம கண்மணிக்கு வந்துட்டு சந்தோஷம் தாங்கவே முடியலை, அளவில்லாத ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. கண்மணி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, எங்கள் அண்ணனை வந்துட்டு இழந்து எங்கள் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அதே மாதிரி மாறனை இழந்து நீங்கள் கஷ்டப்படணும், இந்த ஒரு தருணத்துக்காக தான் நான் வந்து இவ்வளோ நாளாக வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு ரொம்ப உற்சாகமாக ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்து அவங்க அங்கே நடக்கிற விஷயங்களெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. உடனே வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, இந்த பிரச்சனைலாம் நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் மாறனை வந்து அவ்வளோ வந்து அவனுக்கு வந்து கண்டிஷன் போட்டேன், அவனை வந்து கண்டிச்சேன், எந்த இதுவும் சண்டைக்கு போகக்கூடாது, எதுக்கும் போகக்கூடாதுடா, ஒரு பெரிய பிரச்சனையாக உனக்கு வந்து உருவாயிட்டுனா அந்த நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவனுக்கு எவ்வளோ வந்துட்டு சொன்னேன். ஆனால் அவன் என்னத்தை கேட்டான், எதையுமே கேட்க மாட்டேன்ட்டான். தேவையில்லாமல் சண்டைக்கு போகிறது, முன்கோபப்படுறது, தேவையில்லாமல் வந்துட்டு ஒரு ஒருத்தங்கள்ட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு நிற்கிறது, இது மாதிரி ஏதாவது பண்ணி லாஸ்ட்டில் இவ்வளோ பெரிய சுச்சுவேஷனில் கொண்டாந்து தள்ளி விட்டான். கண்டிப்பாக இந்த ஒரு காரணத்தினால தான் வந்துட்டு நான் வந்து மாறனை வந்து இவ்வளோ வந்து திட்டினேன், போனேன், வந்தேன், இதெல்லாம் உங்கள் யாருக்கு புரிஞ்சிச்சு, கேட்டால் நான் வந்து அவனை திட்டுறேன், அவனை தான் ஏதாவது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீயும் வந்துட்டு அவன் கூட சேர்ந்து புராணத்தை பாடிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளிக்கிட்ட வந்து கேட்டுட்ருக்காரு. வள்ளிக்கு வந்து அதை ஏற்றுக்கவே முடியலை. என்னடா மாறனுக்கு வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறது, லாஸ்ட்டில் இந்த வக்கீல் ஒருத்தரை நம்பி தான் நான் இவ்வளோ நாள் இருந்தேன், எந்த பிரச்சனையும் வந்துடாது, எப்படியாவது மாறனை காப்பாற்றிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், லாஸ்ட்டில் இவரும் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரேன்னா நான் என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம ராகவனை பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துட்டு நிற்கிற மாதிரியே இருக்குது. அவர் வந்துட்டு யோசிச்சுட்ருக்காரு, என்னடா இது, ஆல்ரெடி வந்துட்டு நம்ம பண்ணதை வந்து அவன் பழியை ஏற்றுக்கிட்டு இருந்தான், இப்போ வந்துட்டு எப்படியாவது அவனை வந்து இந்த வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சா லாஸ்ட் நேரத்தில் இவர் வேறு அப்படி சொல்லிட்டு போயிட்டாரே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே, அவன் செய்யாத தப்பு போய் அவன் வந்து தண்டனை அனுபவிக்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குற்ற உணர்ச்சியில் வந்துட்டு நம்ம ராகவனும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்து என்ன பண்ணுறதுனே புரியலை, ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், யார் இந்த கேஸை எடுத்து நடத்த மாட்டேன் போக மாட்டேன்னு கைவிட்டாலும் இதை வந்து எப்படியாவது வந்துட்டு இந்த கேஸ் எடுத்து நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு ரொம்ப பலமாக யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அவங்க ஏதோ பிளான் போட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வள்ளி தான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்குது. உடனே வந்துட்டு சரி ராமச்சந்திரன் சொல்கிறாரு, சரி சரி அழுகாத, கண்டிப்பாக வந்துட்டு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும், அதே மாதிரி இதுக்கும் ஒரு தீர்வு இருக்கும், பார்த்துக்கலாம் விடு வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாரு. என்னதான் அவர் வந்துட்டு வெளியில் சொன்னாலும் உள்ளுக்குள்ளே வந்துட்டு தான் பையன் வந்துட்டு கஷ்டப்படுறத வந்துட்டு பார்க்க முடியலை. அதுக்கப்புறம் வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாரு, இந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், ஆனால் அவன் கேட்டானா பிரச்சனைக்கு போயே தீர்வேன்னு சொல்லிட்டு என் பேச்சை கூட கேட்காம அவன் பாட்டிலையும் போயிட்டு இருந்தான். இதெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு உயிரோடு இருந்து பார்த்துட்டு இருக்கணுமா, இதுக்கு வந்து நான் செத்தே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ராமச்சந்திரன் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டதும் நம்ம கண்மணிக்கு வந்துட்டு ரொம்ப குளுகுளுன்னு இருக்கு, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கணும்னு, இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்படி ஒரு விஷயம் வந்து நடக்கணும்னு நினச்சோம், அதே மாதிரி கரெக்டாக நடந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் என்ஜாய் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. வள்ளி வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அண்ணா ஏன்னா அப்படியெல்லாம் சொல்கிற, நீ ஒன்றும் சொல்லாதனா, கவலைப்படாதனா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வள்ளி வந்துட்டு நம்ம ராமச்சந்திரனுக்கு வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் கார்த்தி வந்துட்டு எல்லாருக்கும் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, அதெல்லாம் வந்து மாறனை எப்படியும் வெளியில் கொண்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தை நீயும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகாதத்தை, கண்டிப்பாக மாறன் வந்து வெளில வந்துடுவான், நீங்கள் யாரும் எந்த கவலையும் படாதீங்க, அவனை எப்படியாச்சும் நம்ம வெளில கொண்டு வந்துடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் வந்துட்டு நிறையா வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காரு. அதை அவங்க யாருமே கேட்குற மாதிரி இல்லை, ரொம்ப வருத்தத்தோடு தான் இருக்காங்க. ஏன்னா மாறனை வந்து காப்பாற்ற முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தத்தோடே இருக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கோர்ட்டு சீனை தான் காமிச்சிட்ருக்காங்க. இதில் வந்துட்டு நம்ம பாண்டியராஜன் சார் தான் வர்றாரு. இவர் வந்துட்டு எப்படி தீர்ப்பு சொல்ல போகிறாரு அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கோர்ட்டில் எல்லாரும் வந்து உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. எல்லாருமே அவங்க மாறன் ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. மாறனும் வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த சாட்சிக்காரரும் வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம மாறன் வந்துட்டு யோசிச்சுட்டு நிற்கிறாரு, என்னடா இது, எவனுமே வாதாட மாட்டாங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, நாம் வந்துட்டு ஜெயிலில் தான் இருக்க போகிறோம், ஒன்றும் இல்லை, இதை நம்மளாம் நினச்சது தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் வந்துட்டு அவரோட மனசை வந்து திடப்படுத்திக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. கண்மணிக்கு ரொம்ப அளவில்லாத மகிழ்ச்சியாக இருக்குது. சரி சரி எப்படியும் வந்துட்டு யாரும் வந்து வாதாட மாட்டாங்க, எப்படியும் மாறனை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம போட்ட திட்டம் எல்லாமே நிறைவேற போகுது, நம்ம இப்போ பண்ண பிளான் எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக தில்லாக வந்துட்டு நம்ம கண்மணி வந்துட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு வள்ளி வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியலை, என்னென்னா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டே தான் இருக்காங்க. புலம்பிக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பார்த்துட்ருக்க மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பாண்டியராஜன் சார் வந்து உட்காராரு, அவரோட சீட்டில் வந்து உட்காராரு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து கேட்டுட்ருக்காரு, என்ன மாறனுக்காக வந்துட்டு வாதாடுறதுக்கு யாருமே கிடையாதா, யாருமே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை சார் அவங்களுக்கு வந்துட்டு யாருமே இல்லை, யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் குடும்பம் எல்லாமே அதிர்ச்சி ஆகி அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க.
நீதிபதியும் வந்துட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. என்னடா இது, இந்த பையனுக்கு யாருமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கும் பொழுது உடனே வந்துட்டு அந்த இடத்துல நம்ம வீரா வந்துட்டு ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ளே வராங்க. அங்கேருந்து சார் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. பார்த்தா வந்துட்டு அவங்க வந்து கோட்லாம் போட்டுட்டு ஒரு வக்கீலாவே வந்து ஃபுல்லாக மாறி வந்து வராங்க. இந்த சீன் வந்து வேற லெவலாக இருந்துச்சு. அதை பார்த்ததும் எல்லாருமே வந்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சு உட்காந்துருக்காங்க. நம்ம வள்ளிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. ஆகாக வள்ளி வீரா வந்துட்டா, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம மாறனை வந்து காப்பாற்றிடுவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நம்ம ராமச்சந்திரன், ராகவன் எல்லாருமே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. உடனே வள்ளி சொல்கிறாங்க, பாருங்கண்ணா நம்ம வீராவே வந்துட்டு மாறனுக்காக வந்து வந்திருக்கா பாருங்க, அப்போ கண்டிப்பாக மாறனை வந்து அவள் காப்பாற்றிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க. இதுக்கு ராமச்சந்திரன் சொல்கிறாரு, பாவம் வீரா, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்தினால அவளுக்கு எவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் கூட பார்க்காம நம்ம பிள்ளைக்காக அவள் வந்து வாதாட வந்திருக்கா, எனக்கு இப்போ ஃபுல் நம்பிக்கை வந்துருச்சுப்பா, எப்படியும் வீரா வந்துட்டு மாறனை வெளியில் கொண்டு வந்துருவா அப்படின்னு வந்து நான் வந்து ரொம்பவே நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனும் சொல்கிறாரு. நம்ம வள்ளிக்கும் ரொம்ப சந்தோஷம் தாங்கல, கண்டிப்பாக அண்ணன் அவள் வந்து கொண்டு வந்துருவா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்தி எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க. நம்ம ராகவன் மட்டும்தான் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது திடீர்னு வீரா வந்து பேசுகிறாளே நம்ம மாறனுக்காக, ஒருவேளை உண்மையான குற்றவாளி யாருன்னு அவள் கண்டுபிடிச்சிட்டாளா என்னன்னு தெரியலையே, என்னென்ன பேச போகிறா, எப்படி வந்துட்டு இந்த கேஸை கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப பதட்டத்தோட ரொம்ப வேர்க்குது. அதோட வந்துட்டு நம்ம ராகவன் வந்துட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காமிக்குது. இதில் கண்மணி வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே பார்க்குறாங்க முழிச்சு, என்னடா அது வீரா வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு வேற மாதிரி எதுவும் மாற்றி கொண்டு போயிடுவாளோ, ச்சே அந்த மாறனை காப்பாற்றுறதுக்கு யாருமே வரக்கூடாதுன்னு நினச்சி தானே நம்ம இந்த பிளானே போட்டோம், அந்த டீம் யாரையுமே வந்துட்டு அவனுக்கு சப்போர்ட்டாக வந்துட்டு வேலை பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தானே நம்ம இவ்வளோ பெரிய பிளான் போட்டு அதை சக்ஸஸும் பண்ணோம், இந்த நேரம் பார்த்து இவ திடீர்னு வந்து குறுக்க வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்து அதிர்ச்சியாகி அப்படியே உட்காந்துருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நீதிபதி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, பாருமா நீ வந்துட்டு நீயே இப்போ வந்திருக்கியா உன் புருஷனுக்காக அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் சார், என்னோட புருஷனுக்காக நானே வந்துட்டு இந்த இடத்துல வந்து வாதாட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு செம தில்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பாண்டியராஜன் சார் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, பரவாயில்லம்மா, அந்த சத்தியவானை காப்பாற்றின சாவித்திரி மாதிரி நீனும் வந்துட்டு உன்னோட புருஷனை எப்படியாவது காப்பாற்றிடலாம், உன்னோட புருஷனுக்காக நீ வந்துட்டு வாதாட வந்திருக்க, உன்னை நினச்சா எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீரா வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி எப்படியாவது இந்த கேஸில் வந்து வாதாடியே தீரணும், நம்ம மாறனை காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து தான் வந்திருக்காங்க. மாறனை காமிச்சிட்ருக்காங்க. என்ன இவ திடீர்னு வந்துட்டு இவ வேற உள்ளே வந்துட்டுருக்காளே, யாரும் நம்மளுக்காக வாதாட மாட்டாங்க, இந்த கேஸை வந்து முடிச்சிருவாங்க, நாம் ஜாலியாக உள்ளே போயிருக்கலான்னு பார்த்தா இவ வேற வந்துட்டாளே, இவ புதுசாக எதுவும் வந்து பிரச்சனையை வந்து உருவாக்க போகிறாளோ, இவ வந்தாலே சரியான வில்லங்கமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலே வந்துட்டு நீ வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. நம்ம மாறன் வந்துட்டு கண்ணை காட்டுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை பார்த்ததும் வீரா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதை கொஞ்சம் கூட வந்து அவங்க கண்டுக்கலை. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, ஆனால் நான் இந்த கேஸை எடுத்து நடத்தியே தீருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம வீரா வந்துட்டு பார்வையில வந்து சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க.
மாறன் வந்துட்டு யோசிக்கிறாரு, என்ன இவ சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டாலே இப்போ என்ன பண்ண போகிறாளோ தெரியலையே, இவ ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் எதுவும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்திருப்பாளோ, இப்போ கொஞ்ச நாளாக இப்போ போக்கே சரியில்லையே, நம்மளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன்னு லாஸ்ட்டாக வந்து கோர்ட்டுக்கே வந்துட்டா இவ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியலையே, என்னென்ன சொல்லி உளறி வைக்க போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் திரு திருன்னு முழிச்சிட்டு அவரும் யோசிச்சுட்ருக்காரு. ஏன்னா ராகவனை எப்படியாச்சும் காப்பாற்றியே தீரணுன்றது தான் நம்ம மாறனோட எண்ணம். அதுக்கு வந்துட்டு குறுக்க வந்துட்டு நம்ம வீரா நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இதை கேட்டதும் அவரால் வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியலை. சரி, அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப சைலண்டாக நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ராகவனை காட்டிகிட்டு இருக்காங்க. ராகவன் வந்துட்டு அடுத்து என்ன நடக்க போதோ, என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்திலே இருக்க மாதிரி இருக்குது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.